ஒவ்வொரு ராசிக்காரரும் தனக்கு இரண்டாம் வீடான ராசியை பின்பற்றணும். மேஷ ராசின்னு வச்சுங்க, அவன் வந்து ரிஷப ராசியை தான் வந்து ஃபாலோ பண்ணணும். பொருளாதாரம், காசு, பணம், உத்தியோகம் எல்லாமே அவங்களுக்கு எது எதெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அதெல்லாம் ஓகே ஆயிடும். சிம்ம ராசிக்காரருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் வந்து புதன்கிழமை. எண் என்னன்னு பார்த்தா தனுசு ராசிக்காரர்கள் மட்டுமே 8ஆம் நம்பரை பயன்படுத்தினா வெற்றி அடைந்து விடுவார். வள்ளி தெய்வானை இல்லாத முருகன் கோயில் எங்கே இருக்கோ மீனராசிக்காரங்க அங்கே வந்து செவ்வாய்க்கிழமையை ஃபாலோ பண்ணி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் RAJA SURIYAN சார் தான் இருக்காரு. ஸோ ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் பெரிய பிரச்சனை என்னவா இருக்குன்னா, நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கு. அப்படி வேலைக்கு போனாலுமே அவங்க சம்பாதிக்கிற காசு கையில தங்க மாட்டேங்குது. பணம் அப்படின்றது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில். இதுக்கு ஏதாவது கிரகம் தான் காரணமா? எந்த கிரகத்தால இந்த பாதிப்பு ஏற்படுது?
இப்போ பார்த்தீங்கன்னா பணவரஸ்தானம் அப்படிங்கிறது தன்னுடைய ராசிக்கு ரெண்டாம் வீடு. இந்த ரெண்டாம் வீட்டுக்குரிய யாருமே நான் சில சில இடங்களில் பேசும்போது நான் சொல்வது உண்டு, இப்போவும் அதை தான் சொல்கிறேன். இந்த சேனலையும் நம்ம பதிவு பண்ணுறது அதுதான்.
ம்.
தன்னுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டை ஒரு மனிதன் வந்து கையில் எடுத்துக்கணும். இந்த மாதிரிப்பட்டவங்க அவங்களுக்கு வந்து வேலை இந்த மாதிரி சம்பார்த்தனை அப்படிங்கிறது ஆறாம் வீட்டையும் நம்ம பார்க்கணும். உத்தியோகம் அது ஆறாம் வீடு. அந்த ராசியிலேருந்து ஆறாம் வீட்டுக்குரிய கிரகம் வந்து ரொம்ப முக்கியமானது. பதவி அப்படிங்கிற ஒரு இடம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்கிற இடம், அதாவது சாப்பாடு, இந்த ரெண்டு இடமும் வந்து 10ஆம் வீடு. அப்போ 6 10 நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு பேசணும். இது ஒரு உண்மையான விஷயம். இந்த 6 10ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள், அந்த பிளானட்ஸ் என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அது என்ன நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்குங்கிறத பார்க்கணும். ஒன்று முக்கியமாகவே சொல்லப்போனால் யார் என்ன பிரச்சனை இப்போ நிலைமை நீங்கள் கேட்குற கேள்வியிலேருந்து என்னதுன்னா, ஆடியன்ஸுக்கு என்ன தேவை இப்போ அப்படின்னா, அதாவது நான் எங்களுக்கு வேலை வாய்ப்பு முன்னேற்றம் இது தங்குதடை இல்லாமல் கிடைக்கணும்னா நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரரும் தனக்கு இரண்டாம் வீடான ராசியை பின்பற்றணும்.
ம்.
தான் ராசியை விட்டுறணும்.
ம்.
இதுதான் சூட்சம். இப்போ நம்முடைய வந்து itamilthaai நேயர்களுக்காக நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கிய விஷயம் என்னென்னா, பதிவிடுறோம். புதுமையான ஒரு விஷயம், புதுமை கிடையாது, இதுதான் உண்மையும் கூட. அதாவது தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டை இருக்கப்பட்டணும் எல்லாருமே. மேஷ ராசின்னு வச்சுங்க, அவன் வந்து ரிஷப ராசியை தான் வந்து ஃபாலோ பண்ணணும். ரிஷப ராசியில் உள்ள கிரகம் என்னன்னா, கிரகம் என்னவா இருக்கோ, தான் வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டில் என்ன கிரகம் இருக்கோ அல்லது ரெண்டாம் வீட்டுக்குரிய கிரகம் எதுவோ அதை இருகப்பட்டணும். அதுக்குரிய தெய்வங்களை பிடிக்கணும். இப்போ வந்து மேசத்துக்கு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். மேச ராசி ரெண்டாம் வீட்டுக்குரிய கிரகம் வந்து சுக்கிரன். இப்போ இந்த சுக்கிரனுக்குரிய இடம் எதுன்னா ஸ்ரீரங்கம். அப்போ இந்த வெள்ளிக்கிழமை அதுக்குரிய நாள், அதுக்குரிய நிறம் என்னென்னா வெள்ளை. அப்போ மேசராசிக்காரன் எல்லாருமே இது வரைக்கும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சிவப்பு சட்டை பவளம் கிடையவே கிடையாது.
ம்.
பணபரஸ்தானம்ங்கிறது ரெண்டாம் வீடு. அப்போ மேசராசிக்காரன் பூராமே வெள்ளை சட்டை போடணும். வெள்ளிக்கிழமையை முக்கியமாக சூஸ் பண்ணணும் ஒரு காரியத்துக்கு அந்த மாதிரி. அப்போ மேசராசிக்காரர்கள் அந்த மாதிரி செய்யணும். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் போய் வரணும். இது வந்து பெரிய மாற்றத்தை அவங்களுக்குள்ள உண்டாக்கிடும். அதே மாதிரி பெண்கள் மூலமாக அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாகவே இருந்தாலும் சரி, மேசராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா பெண்கள் மூலமாக ஒரு செயல்பாட்டை செய்தால் வெற்றி அடைவார்கள். இது மாபெரும் உண்மை. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் மேசராசிக்காரங்க வந்து வெள்ளாடை, அதாவது வெள்ளை ஆடை அணிவது, வெள்ளை கைக்குட்டையை கையில் வச்சுக்கிறது, இதெல்லாம் சுக்கிரனுக்குரிய வெள்ளி அதிகமாக அணிகிறது, தங்க நகையை விட வெள்ளி நகை அதிகமாக அணிகிறது, இதெல்லாம் மேசராசிக்காரர்கள் செய்தால் பொருளாதாரம், காசு, பணம், உத்தியோகம் எல்லாமே அவங்களுக்கு எது எதெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அதெல்லாம் ஓகே ஆயிடும்.
ம்.
அதே மாதிரி ரிஷபராசிக்காரன் அவங்க என்ன பண்ணணும், பக்கத்தில் இருக்க மிதுனத்தை பிடிச்சிடணும்.
ம்.
மிதுனம்னா யாருன்னா ரிஷபத்துக்கு பூராமே யார் அப்படின்னா புதன் தான்.
ம்.
அப்போ புதனுடைய இடம் எது அப்படின்னா மீனாட்சி அம்மன் கோயில். நிறம் என்ன? பச்சை. கேஷுவலாகவே புதன் தான் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் தான் பொதுவாக சொல்கிறது. ஆனால் ரிஷபராசிக்காரருக்கு புதன் தான் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, பணபரஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரு. அப்போ இந்த புதனை இருகப்பற்றி மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி பச்சை புடவையில் இருப்பாள். நல்லா பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் முட்டாள் இல்லை. நீங்கள் மதுரை மீனாட்சியை பார்த்தீங்கன்னா பச்சை புடவை கட்டியிருக்கும். ஏன்னா புதனுடைய ஸ்தலம் அது.
ம்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் நாசாவுடைய விஞ்ஞானத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. இந்த மதுரையை சார்ந்த பகுதி பூராமே வந்து புதனுடைய ரேசஸ் அதிகமாக விழுதாங்க. எப்படி கரெக்டாக கோயில் அங்கே கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. அப்போ அன்றைய காலத்தில் எல்லாமே வானியல் அறிவு சார்ந்து தான் ஒவ்வொரு விஷயம் பண்ணியிருக்காங்க, தான் உண்மை. அப்போ வந்து இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து புதனை இருக்கப்பட்டணும், புதன் சம்பந்த அதே மாதிரி பாசிப்பயிறு, பச்சை நிறம், இதெல்லாம் புதனுக்குரியது. அப்போ புதன்கிழமையே அவங்க இதாக வச்சு காரியம் செயல்பட்டாங்கன்னா காரியம் வெற்றியாகும்.
ம்.
அதே போல் மிதுன ராசி, மிதுன ராசிக்காரங்களுக்கு, அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிதுனம், மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கடகராசி.
மிதுன ராசி. ம். ம்.
கடகம் வந்து ரெண்டாம் வீடு.
ம்.
அப்போ சந்திரனுடைய இடம் அது, அதுவும் வெள்ளை ட்ரெஸ் தான். அதே மாதிரி நெல், அதாவது ரைஸ், நெல்லை கொஞ்சம் பாக்கெட்டில் வச்சுக்கணும்.
ம். ம்.
அந்த கிரகத்துக்குரிய தானியத்தை வச்சுக்கணும், அவ்வளோதான் விஷயம். அவங்களுக்கு திங்கக்கிழமை சந்திரனுடைய இடம் எதுனா ரெண்டு விஷயம் இருக்குது. திருப்பதி சந்திரனுடைய ஸ்தலம் அது.
தஞ்சாவூர் போகிற வழியில் திங்களூர்னு ஒரு இடம் இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும். நான் அதை நவக்கிரக ஸ்தலத்தில் திங்களூருங்கிறது மிக முக்கியமான இடம், அங்கேயும் போகலாம். அப்போ திங்கட்கிழமை இவங்க மையமாக வச்சுட்டு வெள்ளை கைக்குட்டி கையில் வச்சுக்கிட்டு திங்கட்கிழமையை தேர்வு செய்து இவங்க செஞ்சாங்கன்னா, அது அம்மன் கோயில் பூராமே இவங்க போகலாம். திங்கட்கிழமையில் அம்மனை வழிபட்டாங்கன்னா பெண் தான் அது, சந்திரனா பெண். இன்னும் சொல்ல போனால் நிலாப்புரை அணிந்த பெண் தெய்வங்கள் எங்கெங்கே இருக்கோ, எந்தெந்த அம்மன்கள் இருக்கோ அதை பூரா அவங்க கும்பிடலாம். கும்பிட்டா காரியம் வெற்றியாகும். கடகராசிக்கு வந்து ரெண்டாம் வீடு சிம்மம். அப்போ சிம்ம ராசிக்கு அதிதேவதை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து சிம்மம் யாருன்னு கேட்டால் சூரிய பகவான். அப்போ சூரிய பகவானை வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த கடகராசிக்காரங்களுக்கு இருக்கிற நல்ல விஷயம்னா நேரடியாகவே டெய்லி பார்க்கலாம். அதிகாலை சூரிய நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. வந்து சிவப்பு, அதாவது ஆரஞ்சு நிறமும் சிவப்பும் சார்ந்த ஒரு சிவப்பு அது. அதாவது எப்படின்னு கேட்டால் சூரிய உதயமாக சொல்லுவாங்க, மாம்பழ நிறம்னு சொல்லுவாங்க அதை, மாம்பழ கலர். அந்த நிறத்தை ஆரஞ்சு, அதாவது என்ன சொல்ல, அடர்ந்த ஆரஞ்சு நிறம் அது. இந்த சூரியன் உதிக்கும் போது எப்படி இருக்கும் அந்த பழுப்பு நிறம், அந்த நிறம், அந்த நிறத்துடைய துணிகளை அணிஞ்சால் அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. அது மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமையை தேர்வு செய்யணும். வெற்றி நாள் வந்து அவங்களுக்கு அதுதான் அதிர்ஷ்ட நாள். அதே மாதிரி அதிர்ஷ்ட எண் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது சூரிய பகவானுக்கு நம்பர் 1 அதிர்ஷ்ட எண். இப்படி வந்து அவங்க வாழ்க்கையை தனக்கு இதாக வச்சுக்கிட்டாங்கன்னா கடகராசிக்காரர்கள் ஜெயிப்பாங்க. இப்போ சிம்மராசி, சிம்மராசிக்கு ரெண்டாம் வீடுன்னு போகும்போது அதே புதன் தான், அதே பச்சை தான், நம்ம இவங்களுக்கு சொன்னது தான், மீனாட்சி அம்மன் கோயில் தான். ஏன்னா புதனுடைய வீடு அது. இந்த மாதிரி அந்த 5ஆம் நம்பரு பச்சை நிறம், இதில் அவங்க தேர்வு பெற்று அந்த புதன்கிழமையில் சிம்மராசிக்காரருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் வந்து புதன்கிழமை தான். புதனை இருக்க பிடிக்கணும். வேற ஒன்றும் இல்லை, தொழில், காசு, பணம் இதெல்லாம் தங்கு தடை இல்லாமல் இருக்கும். அப்போ இப்போ வந்து கன்னிராசி, கன்னிராசிக்கு ரெண்டாம் வீடுன்னு பார்த்தா துளாராசி. துளாராசிக்கு அதிதேவதை சுக்கிர பகவான், அதே ஸ்ரீரங்கம் தான், அதே வெள்ளி, அந்த அவருடைய நம்பர் 6. இதெல்லாம் அதிர்ஷ்ட எண்கள். யாருக்கு? கன்னிராசிக்காரருக்கு 6ஆம் நம்பரை பயன்படுத்தும். இப்போ எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா கன்னிராசினா 6ஆம், அதாவது கன்னிராசிக்குரியது 5ன்னு நினைப்பாங்க. கிடையவே கிடையாது. ரெண்டாம் இடம் பணபர சாணத்தை இருக பிடிச்சோம்னா நம்ம காசு பண தடங்கள் வராது. அப்போ கன்னிராசிக்காரங்க எல்லாருமே துளாராசிக்குரிய தெய்வத்தை வணங்கணும். அப்போ யாருன்னா ஸ்ரீரங்கம் தான். அப்போ அந்த சுக்கிரனுக்கு உரிய எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். வெள்ளை மொச்சை வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டா நல்ல மாற்றங்கள் இருக்கும். வெள்ளிக்கிழமையை அவங்க தேர்வு பண்ணணும். அதே மாதிரி துளாராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியது செவ்வாய்க்கிழமை. ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடம் விருச்சகம், அது செவ்வாயோட வீடு. அப்போ சிவப்பு நிறம், துவரை. அதே மாதிரி நம்பர்னு பார்க்கும்போது 9ஆம் நம்பர். இதெல்லாம் வந்து துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை தரும். அதை இறுக பிடிக்கணும்.
ம்.
அன்றைய நாள் அவங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் ஒன்று ட்ரை பண்ணாலும் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி இளைய சகோதரன் மூலமாக ட்ரை பண்ணாலும் அவங்க காரியம் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
ம்.
சகோதரக்காரங்கன்னு பேர் செவ்வாய்க்கு. அதே மாதிரி நீங்கள் விருச்சிக ராசிக்கு வந்துட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு 2ஆம் வீடு எதுன்னு கேட்டால் தனுசு.
ம்.
தனுசு ராசிக்குரிய தெய்வம் எது அப்படின்னா வியாழன், பிரகஸ்பதின்னு சொல்கிறது.
ம்.
இந்த வியாழ பகவான் அப்படிங்கிற விஷயம் வந்து குருவுக்குடைய சில சேத்திரங்கள்லாம் இருக்குது.
ம்.
அதுக்குரிய சேத்திரம் தான் நம்ம குருவாயூர்.
ம்.
குருவாயூர்னே பேர் அதுக்கு. அப்படி தமிழ்நாட்டில் குருவோட சேத்திரம்னு சொல்லி திருச்செந்தூரை சொல்லுவாங்க.
ம்.
திருச்செந்தூருக்கும் போகலாம். திருச்செந்தூரை விட இன்னும் சிறப்பானதை நம்ம சேனலில் சொல்கிறேன்.
ம்.
தகப்பன் சாமின்னு பேர் வாங்கினவர் சுவாமிமலை.
ம். ம்.
சுவாமிமலை வந்து சிவன் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இடம் ஏன்னா குருவாக செயல்படக்கூடிய இடம் எதுன்னா சுவாமிமலை தான்.
ம்.
இந்த சுவாமிமலைக்கு வந்து அவங்க அந்த டைமில் போனாங்கன்னா வியாழக்கிழமையில சுவாமிமலை போயிட்டு வந்தாலே குருவோட அருளை அவங்க பெறலாம்.
ம்.
முல்லைப்பூ அவங்களுக்கு ஒரு நிறம், மஞ்சள் நிறம்.
ம்.
மஞ்சள் அதாவது கைக்குட்ட மஞ்சள் வச்சுக்கிட்டு வியாழக்கிழமையில் ஒரு விஷயத்தை அவங்க பண்ணாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. வியாழனை இருக பிடிக்கணும் அவங்க. குரு பகவானை இருக பிடிக்கணும்.
ம்.
யார்? விருச்சிக ராசி மெய்யன்பர்கள்.
ம்.
இப்போ தனுசு ராசி, தனுசு ராசிக்காரங்க சனீஸ்வர பகவானை இருக பிடிக்கணும்.
ம்.
திருநள்ளாறு போயிட்டு வர்றது பெரிய விசேஷம் உங்களுக்கு.
ம்.
தனுசு ராசிக்காரன் திருநள்ளாருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு சரியாக இருந்தான்னு சொன்னால் தனுசு ராசிக்காரனை கையிலேயே பிடிக்க முடியாது.
அட.
அடர்ந்த கரு நீளம், நீல கலர்லேயே அடர்ந்த நீளம்னு சொல்கிறது, டார்க்கு ப்ளூ.
ம். ம். ம்.
இது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். யாருக்கு கொடுக்கும்னா தனுசு ராசிக்காரனுக்கு கொடுக்கும். ஏன்னா காசு பணத்துக்கு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாம் விட இருக்க பிடிக்கணும்.
ம்.
இதுதான் ஜாதகத்தில் உள்ள முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அதே மாதிரி இந்த கால் நொண்டியானவர்கள், கால் இழுத்து நடக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சனிக்கிழமையில் அவங்க உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைலாம் தீரும். தனுசு ராசிக்காரனுடைய பிரச்சனை தீரும். தனுசு ராசிக்கு நல்ல அதிர்ஷ்ட நிறம் எதுன்னா ப்ளூ கலர்.
ம்.
தன்னுடைய காரு, வண்டி, வாகனம், பேனா எல்லாம் இதை பயன்படுத்தணும், சட்டை எல்லாத்துக்கும். என்னன்னு பார்த்தா தனுசு ராசிக்காரர்கள் மட்டுமே 8ஆம் நம்பரை பயன்படுத்தினா வெற்றி அடைந்து விடுவார்கள். இது சூட்சமம்.
ம்.
அவங்க அது 8ஆம் நம்பராக வீடோ தன்னுடைய அறையோ எல்லாம் 8ஆம் நம்பரை மாற்றிட்டாங்கன்னா அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனையே வராது. தனுசு ராசிக்கு மட்டும்தான் சொல்கிறேன்.
ம்.
அதே மாதிரி இந்த பக்கம் பார்ப்போம், மகர ராசி. அப்போ மகரம் வந்து யார் அப்படின்னா கும்பம் தான். அதே சனீஸ்வரன் தான். இவங்களும் திருநள்ளாறு தான், அதே 8ஆம் நம்பர் தான். மகர ராசிக்காரங்க இதே சனீஸ்வரனை வந்து இருகப்பட்டுட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. ரெண்டாவது, மகர ராசி மட்டுமே பிறர் சொல்கிறத கேட்குறங்கிற அவசியம் இல்லை.
ம்.
மகராசிக்காரன் தான் என்ன நினைக்கிறான்னா செஞ்சான்னா வெற்றி அடைஞ்சுவான்.
ம்.
ஆனால் எல்லா ராசிக்கும் நான் அப்படி சொல்ல மாட்டேன். மகர ராசிக்கு மட்டும் அந்த பவர் இருக்குது. மகர ராசி ஏன் அப்படின்னா ரெண்டாம் வீடும் இவரே சனியே.
ம்.
அப்போ தான் பார்த்து மனசில் ஒன்று நினச்சானா சரியாக இருக்கும். அதனால் மகர ராசிக்காரன் தான் நினச்சதை தாராளமாக செயல்படலாம், அதை குழப்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அதே மாதிரி ப்ளூ கலர் அவனுக்கு விசேஷம், நல்ல மாற்றம் கொடுக்கும்.
ம்.
அந்த திருநள்ளாறு போயிட்டு வர்றது பெரிய விசேஷம். மகர ராசிக்கு சேம் அதே தான்.
ம்.
அப்புறம் கும்பராசி.
ம்.
கும்பராசிக்கு இடத்துக்கு போனீங்கன்னா அப்படியே மாறுது, மஞ்சள் கலர்.
ம்.
ஏன்னா மீன ராசி குருவோட வீடு, குருவுடைய ஸ்தலம்.
ம்.
நம்ம முன்ன சொன்னது தான், சுவாமி மலை தான், திருச்செந்தூர், குருவாயூர், இந்த 3 ஸ்தலங்கள்லாம் அவனுக்கு இங்கே பக்கமாக இருக்க போய்கிட்டோம்.
ம்.
வியாழக்கிழமையை இருக்கப்பட்டணும், மஞ்சள் நிறத்தை இருக்க பிடிக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை கை கொண்டு குருவுக்குரிய அம்சங்களை இருக பிடிச்சி இந்த குரு ஸ்தானத்தில் இருக்கவங்களாம் உதவி செய்யணும். ஸ்கூலுக்கெல்லாம் நிறையா உதவி இங்கே பண்ணணும். கும்பராசிக்காரன் பண்ணான்னா ஸ்கூலுக்கு போய் அங்கே ஒரு சிக்கல் வருதுன்னு வச்சுங்க. இந்த 5 வயதுக்கு இந்த பாலியர் பள்ளின்னு சொல்கிறது, என்ன சொல்கிறது, பால விடுதி, அது இந்த என்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்கிற இடத்துக்கு பேர் என்னது, பால்வாடி.
ம்.
இந்த பால்வாடி இடத்துக்கு போய் இவன் வந்து அந்த வியாழக்கிழமையில உட்காந்து அங்கே உள்ள பிள்ளைங்களுக்கு சாக்லேட் கொடுத்தாலே போதும்.
ம்.
யாருக்கு இந்த கும்பராசிக்காரனுடைய பிரச்சனை தீரும். கண்கூட பார்க்கலாம் நீங்கள்.
ம்.
அது வியாழக்கிழமை செஞ்சால் போதும், கும்பராசி இன்ப ராசியாக மாறிடும், துன்பம் போயிடும். அதே மாதிரி மீனராசி அப்படியே இந்த பக்கம் வந்துடுங்க. செவ்வாய் வந்துடுறாரு, ரெண்டாம் வீடு மேஷம் இவருக்கு. அப்போ செவ்வாய் வீடு சம்பந்தப்பட்டது பூரா பிடிக்கணும்.
ம்.
முருகப்பெருமான் செவ்வாய், சிவப்பு நிறம், ஆளுமை பெற்ற முருகன் தான்.
ம்.
அப்போ ஞான பண்டிதன்னு சொல்கிறது. இந்த இவங்க வந்து பழனிமலை போட்டி வர்றது ரொம்ப விசேஷம். பழனிக்கு சென்று வருவது, அதாவது யார் மீனராசிக்காரர் பழனிக்கு போகிறது நல்லது. ரெண்டாவது வந்து செவ்வாயுடைய ஸ்தானமாக இருக்கிறதுனால சிவப்பை பயன்படுத்துறது நல்லது. செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயம் முருகன் கோயில் எங்கெங்கெல்லாம் இருக்கும், தனியாக இருக்கக்கூடிய முருகன் கோயில், வள்ளி தெய்வானை இல்லாத முருகன் கோயில் எங்கே இருக்கோ மீனராசிக்காரங்க அங்கே வந்து செவ்வாய்க்கிழமையை ஃபாலோ பண்ணி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போனால் காரியம் வெற்றி அடையும். இல்லை வந்து சிவப்பு வர்ணங்களை பயன்படுத்தணும், 9ஆம் நம்பரை அவங்க பயன்படுத்தணும்.
ம்.
ஆகவே இப்படி இந்த 12 ராசிக்காரனும் தனக்கு இரண்டாம் வீட்டுக்குரிய தெய்வங்கள், நாட்கள், இந்த மாதிரி நிறங்கள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். அதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை.
நிச்சயமா சார், 12 ராசிகளுக்குமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப எளிமையாக சொல்லிட்டோம்.
நன்றி சார்.
நல்ல வணக்கம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.